இந்த நிலம்பூர் தேக்கோட சிறப்பு என்ன, இது எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கலாம்னா, இங்கே பாருங்கள், இலைகள் எல்லாமே ஒரு மாதிரி நீள்வட்டமாக தான் இருக்கும். அந்த நம்ம ரவுண்ட் ஷேப்பில் நம்ம நாட்டு தேக்கெலாம் இருக்கும், அது மாதிரி இருக்காது, நீள்வட்டமாக இருக்கும். இலைகள் வந்து புது இலைகள் வந்து ரொம்ப ரெட்டிஷாக இருக்கும். நம்ம ஊரில் கிடைக்கிற தேக்கை கம்பேர் பண்ணுறப்ப இது very very best in commercial. Reason என்னென்னா, நல்லா ரொம்ப பெருசாக போகும், ரொம்ப அது மாதிரி ஈரப்பதத்தை எவ்வளோ எவ்வளோ தாங்குது இருந்தாலும் வந்து ரொம்ப கடினமான உறுதியான மரத்தை கொடுக்கும். மையமாக வளர்ச்சிக்கெலாம் நம்ம உலகம் முழுக்க நமக்கு பெரிய அளவு வந்து திம்மர வேல்யூ இருக்குது. இது இப்போ வேர்ல்டு வைடு பெரிய மார்க்கெட் இருக்குது. அப்போ வாய்ப்புள்ள விவசாய பெருமக்கள் தாராளமாக நீங்கள் நிலம்பூர் தேக்க நீங்கள் விவசாயம் பண்ணலாம், பயிரிடலாம். உங்களுக்கு பெரிய லாபம் காத்து ஏக்கருக்கு 1 கோடி ரூபா வரைக்கும் வருமானம் கொடுக்கும். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிலம்பூர் வந்துருக்குங்க. நிலம்பூரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரிஜினல் நிலம்பூர் தேக்கை வந்து நம்ம நிறைய விவசாயிகள் நம்மளே கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம 2 வருஷத்துக்கு முன்னாடி அதை பற்றி வீடியோ போட்டிருக்கோம். நம்ம கொஞ்சம் வாங்கி கொடுத்துருந்தோம், வேறு இடத்துல நர்சரிலேருந்து வாங்கி கை மாற்றிருந்தோம். ரொம்ப நல்ல ரிசல்ட்டு. ஆனால் நாமளே வந்து இதை நம்ம கிராஸ் செக் பண்ண, முள்ளத்தனையோட நோக்கம் என்னென்னா, நம்ம எப்பயுமே எது வாங்கினாலும் நம்ம கிராஸ் செக் பண்ணாமல் வாங்க மாட்டோம். அதனால் சரி நேரடியாக நிலம்பூர் வந்திருக்கோம். இங்கே இன்டீரியர் கிட்டத்தட்ட அங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வந்திருக்கோம். இங்கே வந்து நிலம்பூர் தேக்கு இந்த விதைகளை வந்து போகிற பெட்டு இங்கிறத ஒரு ஏக்கர் முழுக்க நம்ம இங்கே பார்க்குற இங்கேருந்து மேலே மலை வரைக்குமே வந்து நிலம்பூர் தேக்கு தான் முழுசாக போட்டிருக்காங்க. இதெல்லாம் ஒரு 1.5 வருஷம், அதாவது வந்து பார்த்திங்கன்னா 18 மாதம் ஆன தைகள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா கன்றுகள். இந்த நிலம்பூர் தேக்கோட சிறப்பு என்ன, இது எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கலாம்னா, இங்கே பாருங்கள், இலைகள் எல்லாமே ஒரு மாதிரி நீள்வட்டமாக தான் இருக்கும். ஒரு அந்த நம்ம ரவுண்ட் ஷேப்பில் நம்ம நாட்டு தேக்கெலாம் இருக்கும், அது மாதிரி இருக்காது, நீள்வட்டமாக இருக்கும். இலைகள் வந்து புது இலைகள் வந்து ரொம்ப ரெட்டிஷாக இருக்கும். நார்மலாக தேக்க இலைகள் ரெட்டாக இருக்கும், இப்போ நிலம்பூர் தேக்கோட இலைகள் ரொம்ப ரெட்டாக இருக்கும். அது ஒன்று. அது மாதிரி இலைகள் ரொம்ப பெருசாக வரும். ஏதோ சின்ன தை பெருசாக நீங்கள் தனியாக இண்டிவிஜுவலாக மற்ற வச்சிங்கன்னா ரொம்ப பெரிய இலை எப்படி வரும், இலை கிட்டத்தட்ட 2 பேர் சாப்பிட்லாம் ஒரே இடத்துல, அந்தளவு பெரிய பெரிய இலைகள் வரும். அதே மாதிரி ப்ராப்பர் ஸ்கொயர், அது வரும்போதே ப்ராப்பர் ஸ்கொயராக தான் வரும். அதை வந்து பார்த்தீங்கன்னா கட்டமாக தான் செடிகள் வரும். அதை மாதிரி மற்ற தேக்கு நிலம்பூர் தேக்கு என்ன டிஃப்ரெண்ட்னா, இங்கே பாருங்கள், சீரான இடைவெளி இருக்கும். ஒரு நம்பூர் தேக்கு நாட்டு தேக்கெல்லாம் கொஞ்சம் அன்ஷேப்பெல்லாம் இலைகள் வரும். இது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் வரும். நீங்கள் எத்தனை செடிகளை பார்த்தாலும் சரி, சின்ன செடியை பார்த்தாலும் சரி, பெரிய செடியை பார்த்தாலும் நிறைய நேரத்தில் நிறைய விவசாய பெருமக்கள் நிலம்பூர் தேக்குன்னு ஒன்று வாங்குறாங்க. அது நிலம்பூர் தேக்கான்னு அவங்க தெரிஞ்சுக்காத அந்த விழிப்புணர்வு தான் முதல் விஷயம். இலைகள் வந்து நான் உங்களுக்கு நல்லா கேமராவில் அழகாக ஜூம் பண்ணி காமிக்க சொல்கிறேன். இதே மாதிரி நீள்வட்டமாக ஷேப்பில் இருக்கும், நல்லா ரெட் கலர் இருக்கும், அப்புறம் சீரான இடைவெளி இருக்கும், ப்ராப்பரான ஸ்கொயர் இருக்கும். ஸோ அதான் வந்து இந்த ஒரிஜினல் நிலம்பூர் தேக்கு.
ஸோ அதான் நம்ம வந்து இங்கே நிலம்பூர்லேயே வந்து இங்கே விதை இப்போ இது ஃபுல்லாக விதைகள் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சம் கன்றுகளுக்கு மேலே இருக்குது. ஸோ நம்ம இங்கேருந்து எடுத்து ஹார்வெஸ்ட் பண்ணி ரீபேக்கிங் பண்ணி கொடுக்க போகிறோம். அதனால் என்ன நடக்குன்னா, பொதுவாக மற்ற தேக்கு நிலம்பூர் தேக்கு என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா ரொம்ப அது அசுர வளர்ச்சிங்க. எனக்கே ஷாக். ஏன்னா நம்ம அண்ணன் பண்ருட்டில் ஒரு தோட்டம் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி போட்டது நிலம்பூர் தேக்கு 30 அடி கலந்துருச்சு. ரொம்ப வேகமான வளர்ச்சி. நோய் எதிர்ப்பு நல்லா இருக்குது. பொதுவாக தேக்குனா ஈரத்தில் வராது, அழுகும். பட் இந்த மண், இந்த கிளைமேட்டை பாருங்களேன், இங்கே எப்பயுமே ஒரு 8 மாதம் தொடர்ந்து மழை பெஞ்சுதான் நிலம்பூரில். நிலம்பூர்னா ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஊட்டி இருக்கிற ஊட்டி மலைகளுக்கு அப்படியே பின்னாடி ஏரியா தான். பட் நம்ம வந்தால் ஒரு 600 கிலோமீட்டர் 700 கிலோமீட்டர் காமிங்க தவிர ஊட்டி மலைத்தொடருக்கு பின்னாடி இருக்க அந்த மலைத்தொடர் முடிவு தான் இந்த நிலம்பூர் ஏரியா. அதனால் இங்கே ஃபுல்லாக டென்ஸ் ஃபாரஸ்ட். ஸோ இங்கே விளையிறதால இந்த கிழங்கு இந்த இதோட இயற்கையாகவே அதிகப்படியான ஈரப்பதத்தை தாங்கக்கூடிய தன்மை இருக்குது. நம்ம ஊரில் கிடைக்கிற தேக்கை கம்பேர் பண்ணுறப்ப இது very very best in commercial. Reason என்னென்னா நல்லா ரொம்ப பெருசாக போகும், ரொம்ப அது மாதிரி ஈரப்பதத்தை எவ்வளோ எவ்வளோ தாங்குது இருந்தாலும் வந்து ரொம்ப கடினமான உறுதியான மரத்தை கொடுக்கும். இன்றைக்கி தேதி உலகத்திலே இந்த நம்பர் 1 குவாலிட்டி தீக்கு விட்டுனா நீங்கள் நிலம்பூர் தேக்கு தான் சொல்லலாம். ரீசன் என்ன, இது வந்து ஜிஐ டேக், அதாவது ஜாகிரபிக்கல் ஐடென்டிஃபிகேஷன் வாங்கின ஒரு தேக்கு. அந்தளவு வந்து தரமாக இருக்கும், ரொம்ப உறுதியாக இருக்கும். அது மாதிரி உலகத்துக்கு ரொம்ப விலை அதிகமான போன தேக்குன்னா நிலம்பூர் தேக்கு தான். கிட்டத்தட்ட ஒரு மரத்தோட விலை 39 லட்சம் வரைக்கும் போயிருக்கு. அந்த அளவு இதோட டிமாண்ட் வேர்ல்டு வைடு இருக்குது. இன்றைக்கி தேதிக்கு நம்ம உலக நாடுகள்லேருந்து நம்மளோட திம்மர் வேல்யூ கிட்டத்தட்ட 65% மேலே நம்ம இம்போர்ட்டில் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். அதை வந்து இறக்குமதி மூலியமாக தான் நம்ம திம்மர் பிரச்சனை சரி பண்ணிருக்கோம். இன்னும் உலக மையமாக வளர்ச்சிக்கெலாம் நம்ம உலகம் முழுக்க நமக்கு பெரிய அளவு வந்து திம்மர் வேல்யூ இருக்குது. இது இப்போ வேர்ல்டு வைடு பெரிய மார்க்கெட் இருக்குது. அப்போ வாய்ப்புள்ள விவசாய பெருமக்கள் தாராளமாக நீங்கள் நிலம்பூர் தேக்க நீங்கள் விவசாயம் பண்ணலாம், பயிரிடலாம். உங்களுக்கு பெரிய லாபம் காத்து ஏக்கருக்கு 1 கோடி ரூபா வரைக்கும் வருமானம் கொடுக்கும். பட் நீங்கள் ப்ராப்பராக மினிமம் உரம் கொடுத்து ப்ராப்பராக பராமரிச்சா ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒரு வருஷத்துலேயே இந்த நிலம்பூர் தேக்கலாம் குறைஞ்சபட்சம் 15 அடி, அதிகபட்சம் 20 அடியெலாம் கிராஸ் பண்ண மாதிரி நானே பார்த்துருக்கேன். நானே வேப்படைஞ்சிருக்கேன். 1.5 வருஷத்தில் 30 அடி போன மாதிரிலாம் இடத்து இருக்குது. ஸோ அப்போ இதை நீங்கள் ஒரு ஊடு பயிராகவோ தனிப்பயிராகவோ வேலி பயிராகவோ வைக்கிறப்ப விவசாயிகளுக்கு ஒரு மிகப்பெரிய லாபம் இருக்குது. ஒரு வருஷம் 2 வருஷம் நீங்கள் ப்ராப்பர் மெயின்டைன் பண்ணி கவாத்து பண்ணி விட்டால் போதும். ஏதாவது 1-2 பக்கங்கள் வரும், அதை நீங்கள் ப்ராப்பர் கவாத்து பண்ணிட்டா அப்புறம் இதுக்கு எந்த மெயின்டெனன்ஸ் இல்லை. ஒரு 16 வருஷம் 18 வருஷத்துக்கு அப்புறமே இதோட ஹார்வெஸ்டிங் ஸ்டேஜ் ஸ்டார்ட் ஆகிடும். ஆனால் ஒரு 30 வருஷத்துக்கு கடந்து ரொம்ப பெரிய அளவு விலை கிடைக்கும். அது வந்து விவசாயிகளோட டிமாண்டை பொறுத்து. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு 15-20 வருஷத்துலேயே வந்து சீக்கிரம், அதாவது நம்ம நாட்டுத்தை கம்பேர் பண்ணுறப்ப கொஞ்சம் முன்னாடியே இது வந்து நம்ம அறுவடை கொண்டு வரலாம். நல்லா பெருத்து உருண்டு வரும். உலகம் முழுக்க அதுக்கு மார்க்கெட் இருக்குது. ஸோ அதனால் நம்ம வாய்ப்புள்ள விவசாய பெருமக்கள் நம்ம உள்ளத்தனை ஒரு தொடர்பு கொள்ளுங்க. பியூர் ஒரிஜினல் நிலம்பூர் தேக்கு நம்ம நிலம்பூருக்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணி வந்து கிழங்குகளை மட்டும் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி வந்து நம்ம நர்சரியில் ரீபேக் பண்ணி விவசாய பெருமக்களுக்கு வழங்க தயாராக இருக்கும். ஓகேங்களா? தேவைப்படுறது தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.